கிட்டத்தட்ட 4+ இயர்ஸ் ஆயிடுச்சு இப்போ இந்த ஃபண்டு ஆரம்பிச்சு. கரண்ட்டாக they are managing 1700 crores. Profit மட்டும் 2,52,973 as you can see in the slide. 37 ரூபா 2 காசு. 10 ரூபாய்க்கு வாங்கினது இந்த 4 4.25 வருஷத்தில் கிட்டத்தட்ட 37 ரூபாயாக மாறி இருக்கு, which is a wonderful return. வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. நம்ம Fund Facts அப்படிங்கிற சீரீஸ் ஏற்கனவே ரன் பண்ணோம். இடையில ஒரு 5-6 மாதம் நம்ம அதை பண்ணலை. இப்போ திருப்பி again we have come out with that. இந்த வாரம் நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு flexi cap fund, one of the top performing flexi cap funds, Bank of India Flexicap Fund. So இருக்கிற ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட்லேயே இந்த ரீசன்ட் பாஸ்டில் நல்ல ரிட்டர்ன்ஸை கொடுத்து ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்குது. அந்த ஃபண்டு பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். டேட்டாவுனுடைய டேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 30/8/2024, ஆகஸ்ட் 30ஆம் தேதி. ஃபண்டு நிறுவனம் bank of India mutual fund. முதலீட்டு காலம் மினிமம் ஒரு 5 இயர்ஸாவது வச்சுக்கினீங்கன்னா தான் ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டில் போகலாம். சென்செக்ஸ் நிஃப்டி வேல்யூ இங்கே கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட as we speak it is 82,366 and 25,236. இந்த ஃபண்டினுடைய அசஸ்மெண்ட் ஃப்ரேம் ஒர்க் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து அவங்க பிஸ்னஸை அசஸ் பண்ணுறாங்க, அண்ட் then management assess பண்ணுறாங்க, அண்ட் then தான் ஃபினான்ஷியல் அசஸ்மெண்ட்டுக்கே வர்றாங்க. So this is their approach, Bank of இந்தியாவுடைய அப்ரோச்சு. ஸோ இது மூணையும் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு இது மூணுலேயுமே சக்ஸஸ் ஆச்சுன்னா தான் then they are entering into investment ஹொரைசானே. இல்லைன்னா they will come out. இது மூணில் ஏதாவது ஒன்று நல்லா இல்லைன்னா கூட they will get out of it. அவங்களுடைய 3 pillars of investment approach அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா very robust, review and repetitive. இன்னும் செஞ்சதே திருப்பி செய்யணும். நம்ம எல்லா பிஸ்னஸ்லேயும் எல்லா ஐட்டத்துலேயும் பண்ணுற மாதிரி தான். இப்போ நம்ம வேலை பார்க்குறோம்னா டெய்லி வேலை பார்க்குறோம், அதே மாதிரி தான். ஸோ செஞ்சதே அவங்க ரெப்படேட்டிவாக திருப்பி திருப்பி கரெக்டாக இருக்கா, ஃபினான்ஷியல்ஸ் கரெக்டாக இருக்கா, மேனேஜ்மெண்ட் கரெக்டாக இருக்கா, பிஸ்னஸ் க்ரோத் நல்லா இருக்கா, அதை தான் திருப்பி திருப்பி பார்ப்பாங்க. அதை அசஸ் பண்ணிக்கிட்டே பார்த்துட்டு அசஸ் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு then they will take decisions whether to remain with the stock or to exit the stock and buy a new one. இதுதான் இவங்களுடைய பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அப்ரோச்சு. இதனுடைய சிஐஓ வந்து சீஃப் இன்வெஸ்ட்மெண்ட் ஆஃபீஸர் வந்து mister Alok Singh. He has been doing a wonderful job and his team ஓவராலாக நல்லா பண்ணுறாங்க. ஃபண்டு இந்த flexi cap fund, Bank of India mutual fund ஆரம்பிச்சு ரொம்ப காலமாச்சு. இந்த ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு ஆரம்பிச்சது வந்து 29/6/2020 கிட்டத்தட்ட 4+ இயர்ஸ் ஆயிடுச்சு இப்போ இந்த ஃபண்டு ஆரம்பிச்சு. கரண்ட்டாக they are managing 1700 crores, 1700 கோடி மேனேஜ் பண்ணுறாங்க. க்ரோத் ஆப்ஷனுடைய என்ஏவி வந்து ரெகுலர் பிளானு 37.02. ஸோ 37 ரூபா 2 காசு. 10 ரூபாய்க்கு வாங்கினது இந்த 4 4.25 வருஷத்தில் கிட்டத்தட்ட 37 ரூபாயாக மாறி இருக்குது, which is a wonderful return.
ரிஸ்க்கு அளவு எந்த அளவுனா நிஃப்டி 50 இண்டெக்ஸை விட அதிகம். ஏன்னா நிஃப்டி 50 ஒன்லி டாப் 50 கம்பெனிஸோட இருக்குது. இங்கே வந்து ஸ்மால் மிட் கேப்பும் வச்சுருப்பாங்க. Fund manager, as we said, it's Alok Singh. Expense ratio 2.04%. Morningstar 5 star rating கொடுத்துருக்காங்க. வேல்யூ ரிசர்ச் வந்து 4 ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய நம்பர் ஆஃப் ஸ்டாக்ஸ் வந்து 67. போர்ட்ஃபோலியோ பிஇ ரேஷியோ வந்து 26.17. பங்குகளின் ஆவரேஜ் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் வந்து ஸ்டாக்ஸ் இவங்க போர்ட்ஃபோலியோ வச்சிருக்கக்கூடிய ஸ்டாக்ஸுடைய average market capitalisation 1,01,139 crores. So more tilted towards large கேப்னு சொல்லலாம். போக போக அந்த போர்ட்ஃபோலியோவை பற்றி நம்ம பார்ப்போம். ஃபண்டினுடைய பீட்டா வந்து 0.99, less than the market, Nifty 50-யை விட குறைவு ஸ்லைட்லி. ஃபண்டின் alpha 4.57% over and above the market வந்து ஒரு 4.5%க்கு மேலே கொடுத்துருக்காங்க. ஃபண்டின் டேர்ன் ஓவர் வந்து 80%, லிட்டில் ஹையர் சேர்ன்னு சொல்லுவேன். பட் அதை வச்சு தான் அவங்க ஆல்ஃபா ஜென்ரேட் பண்ணுறாங்க. மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் பல்காக ஒன் டைமாக பண்ணுறவங்க 5,000, அடிஷ்னலாக பண்ணணும்னா 1,000 ருபீஸ்லேருந்து பண்ணிக்கலாம். SIP minimum 1,000 rupees. Exit load வெளியேற்ற கட்டணம் வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே வெளியில் வந்தால் 1%. இந்த ஃபஸ்ட்டு 10% யூனிட்ஸு கிடையாது, ரிமைனிங் 90% யூனிட்ஸுக்கு 1% அன்னைக்குள்ள மார்க்கெட் வேல்யூவில் போடுவாங்க. போர்ட்ஃபோலியோ கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஈக்விட்டி தான் ப்ரிடாமினன்ட்லி. ஈக்விட்டி 96.46%. ஒரு 3-3.5% கேஷில் வச்சுருக்காங்க to meet out redemption demands. அதுக்கெல்லாம் எஸ்ஐபி முறையில் மாதா மாதம் 10,000 ரூபா முதலீடு செஞ்சுருந்தாங்கன்னா இந்த ஃபண்டில் லாஸ்ட் ஒன் இயரில் 1,20,000 முதலீடு செஞ்சுருப்பாங்க. கரண்ட் வேல்யூ 1,56,000. கிட்டத்தட்ட சிஏஜிஆர் வருமானம்னு வந்து பார்த்தீங்கன்னா ex-IRR CAGR 60.25%. So absolute profit வந்து 36,216. 3 இயர்ஸாக, லாஸ்ட் 3 இயர்ஸாக எஸ்ஐபியில் போட்டுட்டு இருந்தாங்கன்னா 3,60,000 ருபீஸ் போட்டிருப்பாங்க. கரண்ட்டாக வந்து 6,12,973 rupees, கிட்டத்தட்ட 6,13,000 rupees. Returns வந்து காம்பவுண்டட் ஆனுவலைஸ்டு ரிட்டர்ன் வந்து 37.82%, which is a wonderful return. Profit மட்டும் 2,52,973, as you can see in the slide. பல்காக 1 லேக் இந்த ஒன் இயருக்கு முன்னால் இந்த ஃபண்டில் போட்டிருந்தாங்கன்னா 1 lakh is grown to 1,65,120, again 65.12% returns கொடுத்துருக்கு. 3 இயர்ஸ்க்கு முன்னால் போட்டிருந்தாங்கன்னா, 1 லேக் போட்டிருந்தாங்கன்னா அது 1,92,517, கிட்டத்தட்ட டபுள் ஆயிடுச்சு 3 இயர்ஸில். ரிட்டர்ன்ஸ் வந்து 25.68%. ஃபண்டை ஆரம்பிக்கையில் ஒருத்தர் 1 லேக் போட்டிருந்தாங்கன்னா கரண்டாக வந்து 3,70,200 ருபீஸாக இருக்குது. Return 36.63% compounded annualised return.
லாபம் மட்டும் 2,70,000 rupees. So more than three times, 3.7 times ஆயிருக்கு இந்த லாஸ்ட் 4+ இயர்ஸில், which is wonderful. Market has also been good. ஃபண்டும் இந்த ஃப்ளெக்ஸி கேப் கேட்டகரியிலேயே டாப் பெர்ஃபார்மிங் ஃபண்டுங்கிறத குறிப்பிடத்தக்கது. போர்ட்ஃபோலியோவில் உள்ள டாப் ஃபைவ் செக்டார்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, as usual financials 23.71%, industrials 18.43, materials 14%, 14.18, consumer discretionary 10.87, energy utilities 8.3%. அதே மாதிரி நம்ம டாப் 10 ஸ்டாக்ஸையும் இங்கே பார்த்துடலாம். HDFC Bank 5.43%, SBI 3.92, Vedanta Metal 3.83%, Rail Vikas Nigam, Hindustan Aeronautics அதெல்லாம் லெஸ் தேன் 3%இல் இருக்குது. Oil India, Swan Energy, Reliance Industries, Bharat Forge, Castrol India இது எல்லாமே லெஸ் தேன் 3%இல் இருக்குது. So there is no concentration risk per se. Market cap, large cap tilted towards large cap at this point of time 61.82%, mid cap 26%, small cap 12%, small and mid வந்து 38 and large cap 62 approximately. So இதில் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, Bank of India Flexi Cap is one of the true flexi cap funds in the sense market எப்போ லார்ஜ் கேப் ஹைலி அட்ராக்டிவாக இருக்கோ அப்போ லார்ஜ் கேப்பில் இப்போ கரண்ட் சீனரியோ மாதிரி ஹையர் அலோகேஷன் வச்சுருப்பாங்க. Right now they are having 62%. Whenever like 2 years before or 1.5 years பிஃபோர்லாம் small and mid cap அட்ராக்டிவாக இருக்கையில் they had higher allocation, 50-60% towards small and mid cap. So இது எல்லா ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்ட்ஸும் இது மாதிரி பண்ணுறதில்ல. ஒரு சில ஃபண்டுகள் தான் ட்ரூலி ஃப்ளெக்ஸி கேப்பாக இருக்கின்றன. அதில் வந்து Bank of India Flexi Cap is also one among them. And யார் யார் முதலீடு செய்யலாம், யார் செய்யக்கூடாது அப்படிங்கிற இந்த ஸ்லைடில் கொடுத்துருக்கேன். ஒரு minimum 5 to 7 years time horizon இருக்கவங்க, ஹையர் ரிஸ்க் எடுக்க விரும்புகிறவங்க, இன்னும் ஈக்குட்டியில் முதலீடு செய்ய விரும்புகிறவங்க, பங்குச்சந்தையினுடைய ஏற்ற இறக்கம் எனக்கு தெரியும், நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க, அவங்கெல்லாம் தாராளமாக முதலீடு செய்யலாம். யாருக்கு உகந்ததல்ல, கேரண்டீட் வருமானம், ஃபிக்ஸ்டு இன்கம் எனக்கு வேணும், அஷ்யூர்டு இன்கம் வேணும் அப்படிங்கிறவங்க யாருமே இந்த ஃபண்டில் முதலீடு செய்யாதீங்க. இன்னும் rather you can go with other bonds, Government of India bond, RBI bond, அது மாதிரிலாம் போய்க்கலாம். நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.